மக்களே, நீங்களே இதுக்கு பதில் சொல்லுங்கள். கந்த சஷ்டி முன்னிட்டு நாடு முழுவதும் தமிழகம் முழுவதும் வேல் பூஜை, சூரசம்காரம், வேல் யாத்திரை, கந்த சஷ்டி விரதம் என்று முருகர் பக்தர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு வருவது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். வேல் யாத்திரை நடக்கக்கூடாது என்று காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் மூடவான் வீதியில் விஸ்வ இந்து பரிஷத்து சார்பில் வேல் யாத்திரை நடக்க இருந்ததை ஈஓ ரகசியமாக காவல்துறைக்கு சொல்லி அதை உடனடியாக அப்புறப்படுத்த முயற்சித்த போது வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் முருக பக்தர்கள் விஸ்வ இந்து பரிஷத்து முருகனுடைய வாசல் கோவில் வாசலில் வைத்து வேல் பூஜை நடந்து முடிந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகர் கோயில்ல முருகர் கோயில்ல அவருடைய ஆயுதமான அண்ணா, தேவையில்லாத இந்துக்கள் மனசை புண்படுத்தாதீங்க. தேவையில்லாம இந்துக்களோட மனசை புண்படுத்தாதீங்க. யாருமே எந்த தப்பா பண்ணல. பாருங்க, யாரும் எந்த பக்தரை கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை கோயிலுக்கு அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை அனுமதிக்க மாட்டீங்களா? பக்தர்களை அனுமதிக்க மாட்டீங்களா? இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? வழிபட பாதுகாப்பு இல்லையா? இந்துக்கள் வந்து சாமியை கும்பிட வ- வழிபடுற இல்லையா? ஒரு வேலை கூட வழிபடக்கூடாதா? ஒரு முருகர் கோயில்ல வேலை எடுத்து போக கூடாதா? ஏன் இவ்வளவு அராஜகம் பண்றீங்க? அராஜகம் பண்ணாதீங்க, தயவு செய்து அராஜகம் பண்ணாதீங்க. அதேதான்.
அம்மா, அந்த எழுத்துப்பூர்வமா கொடுங்க சார்.
அதை கொடுங்க, அந்த உத்தரவு கொடுங்க,
அந்த உத்தரவை காமிங்க சார், அதை காமிங்க. உத்தரவு எனக்கு தானே சார். உத்தரவு அவருக்கு என்ன, யாருக்கு? நாங்க வரக்கூடாது தானே உத்தரவு. இல்ல சார், நாங்க வரக்கூடாது தானே உத்தரவு. அந்த உத்தரவை பப்ளிஷ் பண்ணுங்க. அந்த உத்தரவை க- இது பண்ணுங்க சார். அவருக்கு உத்தரவு இருக்கு, என்ன இது? அவருக்கு உத்தரவு இருக்குன்னு எப்படி சார் நம்புறது? அவருக்கு உத்தரவு இருக்கு சார். நான் விஸ்வ இந்து பரிஷத்
சார், முருகர் கோயில்ல வழிபாட்டு உரிமையில தலையிடக்கூடாது.
விஹெச்பியோட மாநில அமைப்பு செயலாளர். நான் சொல்றது கேளுங்க.
இந்துக்களுடைய இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிடக்கூடாது சார்.
அவர்கிட்ட உத்தரவு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க சொல்றது எப்படி சார்?
நீங்க என்ன வேணா பண்ணுங்க சார்.
வாய் உதவ சொல்றது ஆயுதம் உத்தரவு காட்டணும் சார்.
நீங்க எங்களை கைது பண்ணுங்க, எதனா பண்ணுங்க
பொதுமக்களுக்கு காட்டுறது தான் இவர் இருக்காரு. ஏ ஈவான்ற யாரு? பப்ளிக் சர்வெண்ட் இவர் வந்து. இவர் ஒண்ணும் இவர் ஒண்ணும் கோயில்
சார். எங்க வழிபாட்டு உரிமை சார், சார் எங்களுடைய வழிபாட்டு உரிமை எப்படி அவங்க தலையிடுவாங்க? எங்க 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 வழிபாட்டு உரிமை தலையிடக்கூடாது ஐயா. எங்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிடக்கூடாது. இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிடுவதற்கு உரிமையும் இல்லை.
என்ன தேவையில்லாத பிரச்சனை? கோயில நம்மளால பிரச்சனை வேணாம்.